வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாளைக்கு பிரபல serial ஒன்று முடிவடைய போகுது. அது என்ன serial னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கலர்ஸ் தமிழில் மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒளிபரப்பாகிற serial தான் shankadam theerkum shani serial. ஹிந்தியில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை ரெண்டு வருடம் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான serial தான் shankadam theerkum ஸ்ரீ சனீஸ்வரன் serial. இந்த சீரியலுக்குன்னு தமிழ்லேயும் ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. இந்த நிலையில் நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு தொடங்கி ஒம்பது மணி வரைக்கும் மூன்று மணி நேரம் ஸ்பெஷல் climax எபிசோடாக ஒளிபரப்ப போகிறாங்க. shankadam theerkum shani serial முடிவுறதுனால வர்ற ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் shankadam theerkum shani சீரியலுக்கு பதிலாக அசோக சக்கரவர்த்தி serial ஒளிபரப்பாக போகிறது. புது சீரியலாக shankadam theerkum shani சீரியலுக்கு பதிலாக அசோக சக்கரவர்த்தி serial தான் வரப்போகுது. மறக்காமல் அந்த சீரியலும் பாருங்கள். இதே போல் ஹார்ட் பீட், வானத்தை போல சீரியல்களும் இந்த வாரத்தோட முடிவடைகிற செய்தி வெளியே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.